சிங்கத்தையே கொன்றான், கரடியை கொன்றான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும், அப்பா கைவிட்டாரு, அம்மா கைவிட்டாரு, அதை ஃபீல் பண்ண வந்தான் தாவீது. காரணம், அந்த விஷன் அவன் மேல இருக்குது. அதனால சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, அப்படிதான் இருக்கும். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, ஓ ஹல்லேலூயா, உங்க விஷனோட சேர்ந்து அப்படியே பிரதிஷ்டை நாள் ஒன்று வரும். அன்றைக்கும் அன்றைக்கும் சுற்றி இருக்கிற நிறைய பேரு உங்க விஷனை குறிச்சு கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஆனா நான் நம்புறேன், உன்னை வெறுக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தா கர்த்தர் உங்களை நேசிக்கிறதற்கு ஆயிரம் பேரை கர்த்தர் வைப்பாரு. உங்களை உதாசீனப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருந்தா உங்களை ஏத்துக்கிறதற்கு கர்த்தர் ஆயிரம் பேரை கர்த்தர் வைப்பாரு. நீங்க நேசிச்சவங்க, நீங்க விரும்பினவங்க, உங்களுக்கு உரியவங்க. ஹல்லேலூயா. உங்க விஷனை குறிச்ச மதிப்பு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். உங்க அழைப்பை குறிச்ச மகிமை வேற யாருக்கும் தெரியாம இருக்கலாம். உங்க மேல ஆண்டவர் என்ன கிருபை வச்சிருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். தெரிய வேண்டியவங்களுக்கே தெரியாம இருக்கலாம். கர்த்தர் உங்களை எவ்வளவு ஞானியா வச்சிருக்கிறாருன்னு என் கணவனாருக்கு தெரியலையே பாஸ்டர், என் மனைவிக்கு தெரியலையே, நான் ஏறணும்னு நினைக்கும் போது பிடிச்சி இழுக்கிறாங்களே, நான் இந்த உலகத்தை விட்டு போறதுக்குள்ள எனக்கு கொடுத்த விஷனை நிறைவேற்றணும்னு நான் நினைக்கும் போது என்னை பிடிச்சி ரொம்ப இழுக்கிறாங்களே, இதனாலேயே எனக்கு மனசு சோர்ந்து போகுது, இதனாலேயே எதுவும் பண்ண வேண்டான்ற ஒரு முடிவுக்கு நான் வர்றேன், இதனாலே எல்லாத்தையும் தூக்கி போடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறாரு. நீ ஏன்பா அப்படின்னு நினைக்கிற, நீ ஏன்பா அப்படின்னு நினைக்கிற? நிறைய நேரத்துல அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய தெய்வம் அப்படின்றது சுற்றி இருக்கிற பன்னெண்டு பேருக்கும் அவருடைய வேல்யூ தெரியவே இல்லை. அவருடைய வேல்யூ தெரியவே இல்லை. அவருடைய வேல்யூ தெரியவே இல்லை. ஆனா ஒரு நாள் அவரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது தான் தெரிஞ்சிருச்சு, ஆண்டவரே நீர் இவ்வளவு பெரிய தேவனா, நான் உங்களுக்காக வாழுவேன்னு அத்தனை பேரும் ஒப்பு கொடுத்தேன். சிஸ்டர், உங்க வேல்யூவை ஒரு நாள் தெரிஞ்சுக்கிற நாள் வரும். மகனே, இன்னைக்கு உன் கூட கர்த்தர் முகமுகமா பேசுறாரு. இன்னைக்கு உன்னுடைய வேல்யூ எவ்வளோன்னு மனைவிக்கே தெரியல, கணவனுக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு.